வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா பெட்டிக்கடை பால்கோவா தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பொரிக்கடலை, 3/4 கப் சீனி, 2 ஏலக்காய், அரை கப் பால் பவுடர், அரை கப் நெய். இப்போ நம்ம பொரிக்கடலையும் சீனியும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட 2 ஏலக்காவும் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பவுடர் பண்ணி நம்ம எடுத்து வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடேறையும் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவையும் சீனியையும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் பவுடரையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆன.